இப்போ காலம் எலும்பின நான் கேட்குறேன் இந்த இதில் இந்த வீடியோவில் நெடுக்க ஒரு பாட்டு போட்டு போட்டுட்டு தான் நான் போறேன் என்னமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதா அந்த பாட்டு கேட்ககள்ல எனக்கு எங்களுடைய மாவீரர்களுடைய ஒவ்வொரு நாளும் அழுவேன் விடிய காலம் அந்த பாட்டினுடைய போட்டு தான் நான் எலும்பி தேத்தனை உடிக்கிறதுக்காக இருக்கின்ற போது தேத்தனியை செய்து கொண்டு வந்திருக்கும் போது நேற்று போட்ட வீடியோவை இன்றைக்கு பாப்பாவை எத்தனை கொமெண்ட்ஸ் பண்ணிருக்கேன் பார்க்கறேன் பார்க்கும்போது அந்த முதல் அஞ்சு நீச பாட்டை நான் ஓட விடுறேன் அதை அதை வந்து அப்படியே கேட்குறது விடிய காலமே என்னுடைய ஒரு வீடியோவில் நான் அந்த வீடியோ அந்த பாட்டை போடுறது காரணம் என்னுடைய புகழையும் பரப்பையும் இல்லாடி அதில் அந்த அஞ்சு நீச வீடியோவில் ஒரு ரெண்டு டாலர் கூட வருமோன்ற Sanamī. <laughs> அதற்காய் மரணத்தை ஏசிப்பவன் நான் டாக்டர் ராமநாதன் வச்சுன்னா இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதின் ஆறாம் திகதி இந்த வீடியோ தொடர்பான சொன்னால் தேசிய மக்கள் சக்தியினுடைய ஒரு திட்டமிட்ட நாசகாரமான அதாவது வந்து இந்த வேற அறுக்குற சொல்லுவாங்க வெட்டினா பரவாயில்லை கொப்பை வெட்டினா பரவாயில்லை தண்டை வெட்டினா கூட பரவாயில்லை ஒரு மரத்துண்டு வேற அரிக்கிறது அறுக்கிறதும் இல்லை அரிக்கிறது கரையான் மாதிரி அப்படியான ஒரு வேலை உண்டு தேசிய மக்கள் சக்தி வந்து ஸோ அந்த செய்த அந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய அந்த நாசகரமான வேலைகளை எதிர்ப்பதற்காக ஒப்போசிஷன் எல்லாருமே தமிழரசு கட்சி மட்டும் வரையில ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்கோ தமிழரசு கட்சி மட்டும்தான் இந்த ஒப்போசிஷன் இருக்கிற மீட்டிங்கும் வரையில முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பன்னெண்டு மணிக்கு பள்ளிக்கு போகணும் அப்படி இருக்கிறத வீடியோவில் முழு பேரும் இருக்கிறாங்க ஆனால் இந்த தமிழரசு கட்சி என்று சொல்லப்படுகின்ற இந்த கட்சி தமிழ் மக்களுடைய கட்சி வரையில அது அந்த மீட்டிங்கு வரையில பாராளுமன்றத்தில் ஜொயிண்ட் ஒப்போசிஷன் ஜோயின் இல்லை ஜோயிண்ட் ஒப்போசிஷன் என்று சொல்லுகின்ற எல்லா பாராளுமன்றத்திலும் கட்சியினுடைய பிரதிபத்துப்படுத்துகின்ற தலைவர்கள் முன்னால் இருக்க பின்னால் பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கத்தக்கனையாக எதிர்கட்சி தலைவர் தக்கனையாக ஒரு பேச்சொண்டு நடந்தது அந்த பேச்சினுடைய வீடியோவை தான் நான் தொடக்கத்தில் போட்டுக்கிறேன் அதனுடைய விளக்கத்தையும் மக்களுக்கு நாங்கள் சொல்ல வேணும் அதாவது வந்து இவர்கள் வந்து என்ன செய்கிறார்கள்னு சொன்னால் அந்த ஜனநாயக கட்டமைப்பை உடைக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு பிளான் வந்து பண்ணியிருக்கிறார்கள் ஜனநாயக கட்டமைப்பண்டை என்ன எனக்கு இந்த அரசியலை சொல்லி சொல்லி தந்தவங்களுக்கு வாழ்க்கை வருது ஜனநாயக கட்டமை கட்டமைப்பண்டை டெமோக்ரஸி என்றால் என்ன எதிர்த்து விமர்சனம் என்ன டிஃபைம் பண்ணாமல் போட அதாவது என்னுடைய அரசியலை விமர்சிக்கணும் இப்போ அந்த பலாக்கியா என்னுடைய அரசியலை பற்றி நான் விமர்சித்தா பரவாயில்லை எனவே இப்போ ஹோஸ்க்கு நம்ம இப்போ எழுதியிருக்கிறார் எனக்கு எதிராக வடிவ விளங்கிக் கொள்ளுங்கோ என்னை விமர்சிக்கிற ஒரு நபர் சரிதானே என்னுடைய அரசியலை விமர்சித்தா பரவாயில்லை என்னை தனிப்பட்ட இந்த மூக்கு வடிவில்லை இந்த வாய் வடிவில் இந்த கண் வடிவில் இந்த காது வடிவில்லை என்றதான் பிரச்சனை அதான் டிவமேஷன் மான நஷ்ட வழக்கு அதுதான் மான நஷ்டம் ஸோ இந்த ஏற்கனவே ஒருத்தர் மாட்டிட்டார் பாராளுமன்ற அமைச்சரும் கேபினெட் அமைச்சரும் பாராளுமன்ற ஆகிய சந்திரசேகர அவர்கள் செய்த கூட்டு வேலையாளர் ஒரு ஒரு பிரிவிலேஜ் ஒன்றால் அடிச்சாச்சு தொடர்ந்து மற்றாக்கக்கூடிய ப் ப்ரிவிலேஜும் நாங்கள் அடிப்போம் அடிக்கிற நேரம் நாங்கள் பார்த்துக்கொள்வோம் என்னெண்டா ஏன் அமைச்சர் வந்து ஒரு சில விடயங்களை தெளிவாக முட்டாத்தனமாக பாராளுமன்றத்தில் நாங்கள் கதைக்காத விடயங்களை கதைத்த மாதிரி கதைச்சு அதுக்குரிய விசாரணைகள் ஆரம்பிக்கிறது இப்போ விஷயத்துக்கு வரும் இந்த பிரஜாசக்தி பிரஜாசக்தி என்று சொல்லி ஒரு கிராமிய இளைஞர்களே ஒன்று நாங்கள் ஒன்றிணைக்கிற திட்டமண்டு அரசாங்க செலவில் அரசியல் செய்கிறாங்க அதான் பிரச்சனை அரசாங்க செலவில் ஒரு நெறித்தனமான பிளவத்தை அரசியல் செய்கிறார்கள் என்றது ஜேபிபியினுடைய ஜேபியினுடைய காரியாலயம் இருக்கின்ற இடம் அரசியல் உண்டு அரசாங்க செலவில் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் அதை ஞாபகம் பச்சு இவங்களை இவங்க அரசாங்க செலவில் அதை செய்து கொண்டிருக்காங்க என்னென்றால் இவர்கள் இந்த டிசிசி மீட்டிங் வைக்கிறவங்களுக்கு தெரியும் தானே டிசிசி மீட்டிங்குக்கு ஒரு சேர்க்குலர் இருக்குது அது வடிவாவிலையே கொள்ளுமோ டிசிசி மீட்டிங்க்கு ஒரு சேர்க்குலர் இருக்குது அந்த சேர்க்குலரை நான் குற்றச்சாட்டி அதில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் சொல்லி கதைக்கின்ற போது என்ன செஞ்சார்கள்ன்னா புது சேர்க்குலர் ஒன்றை அடித்தாங்கள் அதானே அவங்களுக்கு வாய்ப்பாக போய்ட்டுது ரைட் ஓகே புது சேர்க்குலர் ஒன்றை ஒரு புது சேர்க்குலர் ஒன்றை அடித்தார்கள் இந்த புது சேர்க்குலர் ஒன்றை அடிச்சுட்டு புதுசாக ஒன்றை இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்காரு என்றால் இளைஞர்களை உள்வாங்குகின்ற வேலை திட்டம் அதாவது வேலை கொடுக்கறது வக்கில்லை வைத்தியசாலையில் நூற்றி எழுபது தாதியர்கள் தாதி உதவியாளர்களுடைய வேலையை எந்த வரைக்கும் கொடுக்க இல்லை ஒரு கவர்மெண்ட் அப்பாயின்மெண்ட் கொடுக்க வழி இல்லை ஆனால் இந்த இளம்படியலை இவை என்ன செய்யணும் என்றால் போதை ஒழிப்பு திட்டம் என்று சொல்லி அவங்கள போட்டு ஆட்டாட்ட நாட்டி சும்மா இருக்கிறவன் மத்த போனவன அவர் அரைப்பதில் காப்பதல் காட்டின் பியர் அடிச்சுட்டு போனவனையும் கூடுவண்டு அடித்து உள்ளே போடுறாங்க ஐம்பத்தி நாலாம் நம்பரில் அது அன்றைக்கு தான் குடிச்சிருக்கும் அன்றைக்கு தான் சொத்துக்கி பிதிக்கு நடந்து போகும் போட்டாலே இவர் கஞ்சா வச்சிருந்தவர்னு சொல்லி அடித்து போடுறாங்க இளம் படியலை அதுக்கு பிறகு எந்தெந்த சமூகம் கெட்டு போகுமோ என்று தெரியுமோ அந்தந்த சமூகத்துக்கெல்லாம் குடு விற்கிறாங்க உண்ட விளையா கொள்ளணும் என்னெண்டா இந்த நாட்டில் தீவிரவாத மண்டு சொல்லப்படுகின்ற தமிழில் விடுதலை புலிகளை தீவிரவாதிகள் நீங்கள் சொல்கிறீர் நாங்கள் சொல்கிறோம் தெய்வ ஒருத்தன் மாறி ஒருத்தன் படத்தை ஷேர் பண்ணினா தேசிய திரவர் பிரபாரண்ட படத்தை போட்டால் பீட்டிஏகா அரசு பண்றீங்களோ இல்லையோ ஸோ உங்களுக்கு அந்தளத்துக்கு வந்து உங்களுடைய சிஐடி நெட்ஒர்க்கும் வேலை செய்யும் அண்டா எனக்கு தெரியல உங்களால் என்னதுக்கு இந்த குடுவையும் கஞ்சாவையும் பிடிக்கலாம இருக்கு என்னடா வழியாக கொள்ளணும் இதில் இந்த குடு பிடிக்கிறேன் கஞ்சா பிடிக்கிறேன்றது எங்கென நாட்டில் மட்டும் இல்லை எல்லா நாட்டிலையும் ஒரு பெரிய அரசியல் குடு பிடிப்பம் கஞ்சா பிடிப்பம் போதை ஒழிப்பம்ன்றது இப்போ நானும் வடக்குமான சபை எடுத்தால் போதை அளிக்கிறதுக்கு ஒரு திட்டம் உண்டை கொண்டு வருவேன் ஆனால் அது அவங்க உண்மையாக இருக்கிற போதை அளிப்பேன் நான் பிடிப்பேன் இப்போ எனக்கு யாராவது கையெட்டிங்களோட மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்கள் நான் போ விற்கிறேன்னு அல்லது நான் போதை விற்கிறேன் மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க தூப்பு போட்டு அப்போ அதை இயலமெண்டா சொல்லுங்க சொல்லலாம் அவங்களோட மனச்சாட்சியே தெரியும் நான் யாருன்றதும் மக்களுடைய மனதுக்கு தெரியும் ஆனால் இந்த அரசியல்வாதிகள் இருக்கிறேன் தானே இந்த அரசியல்வாதிகளோட பெட்ட கனெக்ஷன் வந்து குடு குடுவிக்கிறார்களுக்கு இருக்குது அது யாழ்ப்பாணமே இருக்கட்டும் மண்ணேரில் இருக்கிற தூள் இருக்கட்டும் கிளிநொச்சியில் இருக்கிற பாரா இருக்கட்டும் அல்லது வந்து சுத்துமாத்தா இருக்கட்டும் சுத்துமாத்த போய் முழு வழக்குகளையும் செய்யறது வந்து இந்த தூள்காரர் அவர் தன் தனிப்பேர் தன் ஜூனியர் பேர் அது வேற கதை ஸோ இந்த குற்றவாளிகள் அதாவது வந்து செய்கிறார்கள் அது ஓர்கனைஸ் டீம்ஸ் அதாவது வந்து கட்டமைக்கப்பட்ட குற்றவாளிகள் வந்து அரசியல்வாதிகளையும் ஒரு சில சட்டத்தரணிகளையும் பேக்ரவுண்ட்ல வச்சிருக்கிறார்கள் இப்போ இப்படிப்பட்ட ஒரு வெயில் எடுக்கிறது இல்ல சுவாமி அது வந்து பவுடர் முகத்து போடுற பவுடரை சுத்தி கொண்டு போனவர் சுவாமிக்குள்ளார் ரெண்டு லட்சம் ரூபா காசு இவன் அந்த ரெண்டு லட்சம் ரூபா காசு ரெண்டு நாள் விளப்பா திருப்பி ஒரு பத்து கிலோ என்னோட நான் ஜெயிலுக்கு டீன் என்று ஒரு நபர் இருந்தவர் சரிதான் அவர் தான் யாழ்ப்பாணத்துல எத்தனை ஆயிரம் கிலோ கணக்கான ஹீரோயினர்களுடைய அம்பிட்டு ஜெயிலுக்குள்ளே இருந்தவர் அவர் சொன்னார் எடுத்தது இல்லை தானே தொண்ணூறோ தொண்ணூத்தி அஞ்சு கிலோ வச்சிருந்தானா தொண்ணூற்றி மூன்று கிலோவ அரசாங்கம் ஆமிக்கார எடுத்துட்டான் சுட்டு ஆட்டே போட்டான் பிடிச்சது ஒன்று தசம் அஞ்சு கிலோ ஒன்று தான் கொண்டே கோட்ஸில் பிடிச்சி போட்டு போட்டிருக்காங்க அந்த தொண்ணூற்றி மூன்று கிலோ எடுத்து வந்துருக்கான் தானே ஆமிக்காரன் அவன் தான் விற்பான் அவன் அது சந்திரசேகரே சொல்லியிருக்கிறார் இராணுவம் தான் விற்குது என்று இராணுவத்தில் இருக்கிற படையாட்கள் தான் விற்கின மாட்டார் அதுதான் கேந்திரமார் போன சொன்னது கிளிநொச்சியிலே ரெண்டு கொண்டு இராணுவம் இருக்குது யாழ்ப்பாணத்தில் பதிமூன்று கொண்டு ராணுவம் இருக்குது இராணுவம் தான் விற்குது அப்போ இராணுவத்தை விற்றோ பண்ண கொண்டு இப்போ இவருக்கு அடி இருக்கேன் என்றால் இப்போ முழு இராணுவத்தையும் இவர் இப்படி சொல்லினார் இவர் இராணுவ தமிழ் மக்களில் ஒரு சில பேர் வந்து வாழ்வெட்டு குழுக்களோட தொடர்புடையவர்கள் தமிழாக்க தமிழாக்கள் முழு பெரும் என்ன வாழ் அவுடையே வெட்டு வெட்டுக்கு ஓட்டிக்கொண்டு இல்லை தானே ஸோ அப்படி பேக் கதைகள் என்ன செய்யக்கூடாது கதைக்கக்கூடாது பாராளுமன்றத்தில் அமைச்சர் சந்திரசேகர் ஒரு பேக் கதை உண்டு கதச்சிருக்கார் என்னடா முழு போலீஸ்காரன் ராணுவத்தை விடுங்கோ ராணுவத்தை ஆற்றணும் அதில் எந்த சந்தேகமும் இல்லை முழு போலீஸ்காரனும் குடிவிக்கிறவன்டா அங்கே உண்மையாகவே நீட்டாகவே இருக்கிற போலீஸ்காரனும் கடுப்பா கடுப்பாகவும் இல்லையோ அப்படி எத்தனை தமிழ் போலீஸ்காரன் அங்கே இருக்கிறாங்க எத்தனை சிங்கள போலீஸ்காரங்க இருக்கிறாங்க சோ அவங்க கடுப்பாகுவாங்க நாங்க பாராளுமன்றத்தில் கதைப்பாங்க அவர் கதை கடிப்போம் அது வேற பிரச்சனை பிரச்சனை இந்த பிரஜாசக்தி என்றதுக்கு இல்லை இல்லை என்ன செய்யணும்டா இந்த குடுவிக்கிறவங்களை எல்லாரையும் ஊர்ல வெட்டு கொத்து இவரை கண்டா பயம் பண்றவர் கொஞ்சம் இருக்குதா உங்களுக்கு படுத்த வெட்டு கொத்துகளுக்கு எல்லாம் சம்பந்தமா இவர் இவர் போய் நாங்க வெட்டினவன் தூக்கம் எல்லாம் மீன்பிடி அமைச்சா ஞாபகம் இருக்கும் அவங்களுக்கு பருத்தத்துறை காரணம் ஞாபகம் இருக்கும் புலோழிக்காரனும் ஞாபகம் இருக்கும் சரி இல்லாத தூக்கம்ண்டாங்க ஒரு அதுல டைம் டைம் காலம் பதி சொல்லும் ஒன்றில் இப்போ காலம் எழுமின உடனே நான் கேட்குறேன் இந்த இதில் இந்த வீடியோவில் நெடுக்க ஒரு பாட்டு போட்டு போட்டுட்டு தான் நான் போடுறேன் என்னமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதாண்டு அந்த பாட்டு கேட்கல எனக்கு எங்களுடைய மாவீரர்களுடைய ஒவ்வொரு நாளும் அழுவேன் விடிய காலம் அந்த பாட்டினுடைய போட்டு தான் நான் எலும்பி தேத்தனை ஒடிக்கிறதுக்காக இருக்கின்ற போது தேத்தனியை செய்து கொண்டு வந்து இருக்கும்போது நேற்று போட்ட வீடியோவை இன்றைக்கு பாப்பாவ எத்தனை கொமெண்ட்ஸ் பண்ணிருக்கேன் பார்க்கறேன் பார்க்கும்போது அந்த முதல் அந்த அஞ்சு நீச பாட்டை நான் ஓட விடுறேன் அதை அதை வந்து அப்படியே கேட்குறது விடிய காலமே என்னுடைய ஒரு வீடியோவில் நான் அந்த வீடியோ அந்த பாட்டை போடுறது காரணம் என்னுடைய புகழையும் பரப்பையும் இல்லாடி அதெல்லாம் அந்த அஞ்சனிச வீடியோவில் ஒரு ரெண்டு டாலர் கூட வருமோன்றதுக்கு இல்லை இந்த இனம் பார்க்கட்டும் என்னுடைய முதியோர்கள் பார்க்கட்டும் என்னுடைய புலம்பெயர் மக்கள் பார்க்கட்டும் என்னுடைய இளம்படிகள் பார்க்கட்டும் அது தலைவருக்காக பாட பாடின பாடல் என் இனமே என் சொன்னமே என் கூறல் உனக்கு கேட்கிறதா அதாவது வந்து அதுல ஒரு வசனம் ஒன்று வருது இன்றும் மண்ணை நேசிப்பவன் அதனால் வந்து சாவையே சுவாசிப்பவன் என்று சொல்லியிருக்காங்க பெரிய வசனம் இந்த பெரிய வசனம் ஸோ அதில் நான் ஏன் போடணான்னு சொன்னா அவருக்கு கேளுங்க விடிய காலங்க அப்ப தான் அவங்களுக்கு உணர்ச்சி வரும் நாங்கள் போய் திருப்பி மறுபடியும் தமிழ்ல விடுதலை புலிகளை திருப்பி ஆரம்பிக்க இல்லை அடிபடவும் இல்லை ஒரு தேசிய தலைவரையே இழந்து நிற்கிற ஒரு இனம் அந்த உணர்வுகளை தக்க வச்சு தான் அந்த வீடியோ போட்டிருக்கேன் அந்த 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 அர்ச்சுனாண்டு அடிச்ச பாட்ட அடிச்சு முன்னுக்கு போட்டுருக்கலாம் தான் அது பின்னுக்கு போட்டுருக்கிறது அதை சனம் பார்க்கட்டும் அதனால கொஞ்சம் காசு ஊடட்ட மாட்டேன் சொல்றேன் நான் வெளிப்படையான அரசியல்வாதி ஒரு அஞ்சு நிமிஷம் அதை நீங்கள் காட்டிலும் பரவாயில்ல அந்த வீடியோ ஓட விட்டீங்கண்டா அதில் சைபர் சைபர் ரெண்டு ஜூஎஸ்டோலர் எனக்கு வரும் வேலை ஆயிரம் பேர் விட்டீங்கண்டா நடக்கும் எனக்கு

இந்த டிசிசிங் என்ன செய்யணும்னா ஒவ்வொரு ஊர்வலையும் போய் இந்த காவாலியல் கொசப்புகள் இருக்குதானே இந்த காவாலி கொசப்பு டீமை பிடிக்கணும் பிடிச்சாவே சொல்லினா அரசாங்கம் அங்கீகாரம் தருது இவன் குடுக்கார் இவதான் குடுகார் அந்த காவாலி கொசப்பு விட தலைமையெல்லாம் வெட்டி போட்டு டைய அடிச்சுட்டீங்க கொஞ்சம் காச காவாலி கொசப்பு இருக்குதானே எந்த சமூகம் என்றாலும் இருக்கும் சிங்கள சமூகத்தில் அது தாராளமாகவே இருக்குது ஸோ அந்த சிங்கள சமூகத்தை தான் டாக்டர் அது கொஞ்சம் யாழ்ப்பாணத்தையும் வருது ஜாழ்ப்பாணத்தில் வடக்கு மாதம் கிழக்கு மாதத்துக்கும் அந்த காவாலி கோசப்புகளுக்கு பேர் வைக்கணும் பிரதா பிரஜா சக்தி பிரதிநிதி சரி சரிதானே அப்போ அவையே என்னென்ன எடுக்கிறது யார் எடுக்கிறது ஒருத்தர் ஒரு ஆணும் அது சந்திரசேகர் தான் அவையே அப்பாயின் பண்ணுவாராம் பிரஜா சக்தி தலைவரை சந்திரசேகர் தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாராம் சரிதானே என்ன கூத்து அடிக்கிறீர்களடா நீங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டு அதாவது வந்து அது மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒருத்தரும் இல்லை எலெக்ஷன் மக்களால் விரும்பப்பட்ட ஒருத்தரும் இல்லை படித்தவன் இல்லை விட்டேவனினவன் இல்லை ஒரு நொலேஜ் உள்ளவன் இல்லை காவாலி குடுவிக்கிறதுகளுக்கு இன்னும் சந்திரசகர அமைச்சர் வந்து என்ன செய்ய போறாருடா வடக்கு மாகணத்தில் கவர்மெண்டாக இருக்கும் நீங்கள் ஒவ்வொரு பேர்களும் வரைகளை பாருங்கவன் யாராக்கல சரிதான் எனக்கு ஆக்கல தெரியாது பட் இதை தான் செய்ய போயினா அவரனே டிசிசி மீட்டிங்கில் வந்துருது கேளு விஷயத்தையா அவரேனே டிசிசி மீட்டிங்கில் வந்திருந்தோண்டு வடக்கு மாகாணத்தில் எந்த பாதை மாற்றப்பட போகுது எந்த பாதைக்கு தார் போட போறோம் வடக்கு மாநிலத்துல எந்த ஒழுங்கைக்கு வந்து மண் போட போறோம் வடக்குமானத்துல இந்த வீட்டுக்கு வந்து நன்கொடை உடுக்க போறோம் வடக்கு மாநத்தில் அரசாங்கம் என்ன செய்ய போறோம்ன்ற இந்த காவாடி தான் சூஸ் பண்ணுவார பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் சூஸ் பண்ணாது அதை விட வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் அவர்கள் இதை சூஸ் பண்ண இல்லாது அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா மாசப வச்சா மானச அமைச்சர் மாச தீர்மானம் அவ தீர்மானிக்கிறாரு டிசிசி மீட்டிங்கில் கொண்டு வரினா அந்த பிரஜாசக்தி ஆணியல் தானே கொஞ்சம் கொடுக்காரர் இவைதானா வந்து நீங்க என்ன செய்ய போய்ட்டா டிசிசி மீட்டிங்கில் மக்களுட குரலா ஆணி விடுங்க போயினுமா என்ன ஆணி விடுங்க போயினும் மக்களுட குரலா அவதான் வந்து சொல்ல போயினும் அங்கே அதை போடுங்கோ இங்கே இதை போடுங்கோ அந்த பாடசாலைக்கு இந்த காசை கொடுங்கோ இந்த வைத்தியசாலையில் கூறா இருக்குன்னு அவ தான் சொல்ல போயிடும் அப்போ என்னது நாங்கள் பாராளுமன்ற இது பொண்ணாங்கள் அப்போ என்னது கொஞ்சம் பிரேசபை பிரேசபைக்காரன் இல்லாதே உள்ள விட விடையில இவ்வளோங்க தான் அவங்களுக்கு பிரச்சனை பிரதேச சபைக்காரர் யாரையுமே உள்ளுக்குள்ளே வர விடையில அவங்க எல்லாரும் வெளியில விட்டு அவங்களுக்கு பாடி வர்றாங்க பிரதேச சபை உறுப்பினர் என்றது பிரதேச சபை சவிசாளர் வந்து ப்ரோட்டோக்கோலில் நான் ப்ரோட்டோக்கோல் எடுத்து வச்சிருக்கேன் வச்சுருக்கேன் முப்பத்தஞ்சி ஓட்சாவது இடத்துல இருக்கிறாங்க சரிதானே பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட பதிமூன்றில் தான் இருக்கிறோம் நாங்கள் முதலாவது ஜனாதிபதி அந்த புரோட்டோக்கால் ஓடுற சொல்கிறோம் நான் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நெல்லம் முழு புரோட்டோகாலோடன்றது ஓடன்றது நான் விரிவாக விளங்கப்படுத்த நேற்று டவுன்லோட் பண்ணி வச்சுனா என்கிறியில் புரோட்டோகோல் புரோட்டோகோடு சரி ஞாபகம் இல்லை இந்த கானியில் படத்தில் நான் எடுத்து காட்டும் அதாவது என்னண்டா இந்த புரோட்டோகோல் ஆர்டரில் இப்போ ஜனாதிபதி பிரதமர் அது பிறகு ஸ்பீக்கர் பிறகு கேபினெட் அமைச்சர் அப்படி ஓடரில் பாராளுமன்ற உறுப்பினர் பதிமூன்றாவது ஒன்பதாவது இடத்துக்கு வரையணும் எல்லாம் பின்னுக்கு தான் வரணும் ஹைகோர்ட் ஜட்ஜெல்லாம் பின்னிக்கு தான் வரையணும் அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இவை முப்பத்தி சொச்சு மாத இடத்துல இருக்கிறாங்க இல்லையா பிரதேச சபையில இருக்கிற தவிசாளரும் உறுப்பினர் அவங்களையும் தாண்டி அந்த புரோட்டோகோல்ல புரோட்டோகோல் என்ன அரச தரவரிச அரசுல அதிகார தரவரிசப்படுத்த அதுல ஒருத்தருமே இல்லாத ஒருத்தரை கொண்டு வந்து இப்ப டிசிசி மீட்டிங்ல முன்னுக்கு இருந்து போயின்னா பிரஜா பிரஜா சக்தி தலைவரண்டு அவர் பங்களை படிப்பிக்க போறார் எப்படி இருக்கு விளையாட்டு எப்படி இருக்கு அவர் தான் டிசிசி மீட்டிங்ல என்னென்ன இந்த தீர்மானங்கள் எடுக்க போறார் பிரஜாசக்தி உறுப்பினர் நீங்க சொல்லு கொண்டவனே அவர் தான் கதைக்க போறாரு இப்ப இங்க பிரதேச சபை தவிசாளரும் கதைக்கிறாரு இவ இப்ப லோக்கல் எலக்ஷன் தோத்துட்டோம் இல்லோ பிரதேச சபையை தோத்துட்டோம் இல்லோ இல்லையே பிரதேச சபைக்காரங்கள் தான் இந்த வீடியோ சரிதானே பிரதேச சபை ஜெம்மரியலுக்கு தான் இந்த வீடியோ இப்படி தான் தலைவன் போடுறேன் என்ன பார்க்கட்டு மாட்டு கொஞ்சம் எந்த கட்சியாக இருந்தாலும் பிறகு கொஞ்சம் ஜோசிங்கடா என்ன செய்யறாங்க கடுமையில பாக்குறாங்க பிரதேச சபை உறுப்பினராக இருக்கிற ஒவ்வொரு ஜெம்மரி குட்டிக்கும் இந்த வீடியோ தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்கோ உங்கள ஒரு பாசத்திலையும் ஒரு ஆசையிலையும் மேடம் உங்களோட தம்பி என்றதுலையும் உங்களோட அண்ணாண்ட உரிமையில தான் இந்த செம்மணி என்று நான் பேசுறேன் சரிதானே இவங்க என்ன கூத்து அடிக்கிறா நீங்க வடக்கமான விட போறியல் இந்த கட்சியா இருக்கட்டும் எனக்கு அது பிரச்சனை இல்லை உங்களுக்கு மக்கள் வாக்கு போட்டு அனுப்பியிருக்கிறாங்க நான் ஒரு சில பிரதேச உறுப்பினர்கள் என்னோட குளர் என்னோட குளரு பெரியாக்கலாம் நினைக்கிற கால போய்க்கலாம் நீங்க என்னோட வந்து உங்களோட கட்சியில அதை விட்டுட்டு என்னோட வந்து நிற்பீங்க அதெல்லாம் பிரச்சனை இல்லை சோ இப்ப பிரதேச உறுப்பினர்களோ பிரதேச தபிச்சாளரோ யாரும் இங்க கதைக்கலாது அதை விட கேவலம் என்னண்டா அரசாங்க ஊழியர்களுக்கு இந்த பிரஜாசக்தி தலைவர் தான் ஓடர் போட போறார் எந்த அடிப்படையில் ஓட போட போறார் என்ன சட்டம் இருக்கு என்ன ஆணி இருக்கு வடக்குமான டிசி பக்கம் வந்து வாங்க கூடாது வடக்கு மாநகரசபை டிசிசி பக்கம் வந்து பார்க்க கூடாது நீங்க சரிதானே கனவுலையும் ஆசைப்படக்கூடாது வடக்கு மாநில டிசிசி மீட்டிங்கு நீங்க இந்த பிரஜா சக்தி அந்த சக்தி இந்த சக்தி என்ன வந்து உள்ள வர்றது இந்த கலவெடுத்த ஜிஏ திரும்பவும் சொல்கிறேன் நீங்கள் சேக்குலர் ஒழுங்காக செய்யற வயலேட் பண்ணலன்னா நான் வழக்க போடுவேன் நீ அடுத்தது சரிதானே நீங்கள் வந்து அரசாங்கத்துக்கு முண்டு ஊடிக்கிறது தூக்கு பிடிக்கிற இங்கே வந்திருந்தவொடனே இங்கே பாலிமெண்ட்டில் அவர்களிட்ட போய் அந்த பட்ஜெட் நேரத்தில் வந்து ஜிஏமாரில் வந்து கண்டியிலேருந்து இருந்து சாப்பிடலாம் எல்லாருங்க ஒரு டீ பார்ட்டியும் நடக்கும் அந்த நேரத்தில் போய் அங்கே கெஞ்சுறது இங்கே கெஞ்சுற வந்து கல்லன் கல்லன் மாதிரி இருக்கணும் உங்களோட வேலையை பாருவோம் நாங்கள் எங்கே வேலையை பார்க்குறோம் நீங்கள் எடுத்த கலவுகளிட்ட முழு டாக்குமெண்ட்டும் எங்கள்கிட்ட இருக்குது எங்களை கூட அரசாங்கம் வரைக்கும் உங்களை நாங்கள் உள்ளே போடுவோம் அது வேறு பிரச்சனை கல்லறை இல்லாத அனுமதிக்க நானும் அண்ணா தம்பி என்றெல்லாம் கதைச்சது ஒரு நல்லவனா இருப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில துணிஞ்சுதானே ஒரு வழக்க போடலாமே போய் ஒரு டிவோமேஷன் வழக்க போடாம ராமநாத அச்சுனான் பாராளுமன்ற ஒரு பின்னாடி என்ன படி கூட கதைக்கிறார் டிவோமேஷன் வழக்க போடல ஜி பிரதீபன் சொல்லிருக்கிறேன் ஆனா முரளிதரனு சொல்லிடலையே நான் ஜி பிரதீபன்ட்டு தான் சொல்லிருக்கிறேன் உங்கள்ட்ட கவர்னர் அடிச்சிருக்கா கடிதம் நீங்க ஒரு கால் கல்லர் நீங்க ஒரு ரிமூவ் பண்ண கூட உங்களுக்கு கவர்னர் அடிச்சா கடிதம் சரிதான வேற யார்க்கு அடிச்ச கடிதம் இல்லை கவர்னர் அடிச்சா கடிதம் அதே விலங்கி கொள்ளுங்கோ சொல்லி வேலையில் இனியாவது திருந்துங்கய்யா ஐயா தயவுசெய்து திருங்குவோம் இல்லாத திருத்துவோம் அது வேறு பிரச்சனை விரட்டும் வரட்டும் நான் பார்ப்பேன் அதுக்கு முனம் போக்கு போடுதா இல்லாட்டி நீங்கள் போ குழப்புறீங்களான்றதையும் அந்த நேரங்களில் நீங்கள் எலெக்ஷன் கமிஷன்ல அங்கதான் இருப்பீங்க நீங்கள் கூத்து அடிப்பீங்க ஏற்கனவே சில கூத்துகள் அடிச்சிருக்கிறீங்க ஞாபகம் இருக்கு பார்ப்போம் பார்ப்போம் டைம் பிறக்க தோண்டுவன்றாசா தானே வேணும் அந்த நேரம் தோண்டுவோம் இப்போ நீங்கள் அங்கே வாள் பரவாயில்ல சரி விஷயத்துக்கு வருவோம் ஸோ இந்த பிரஜாசக்தியை முழுமையாக எதிர்க்கிறதுக்காக அன்றைய தினம் சஜித் பிரேமதாஸ் அவர்களை என்ன நீங்கள் வந்து தமிழில் கொடுக்கலுமா உங்களுடைய இது என்று சொன்னால் ஓம் ஒரு பிரச்சனையும் இல்லை இது ஒரு மாபெரும் துரோகமும் மாபெரும் ஒரு களிசடத்தனமான வேலையும் நான் செய்கிறேன் சொல்லு அந்த வீடியோத்தான் இந்த ஆரம்பத்தில் நான் போட்டிருக்கேன் அதுக்குரிய விளக்கம் இதுதான் வடக்கு மாநிலத்தில் இந்த பிரஜாசக்தி என்று பத்து வேறு வேலையெல்லாம் ராமநாதன் அச்சுனா இருக்கும் வரைக்கும் நடக்காது நன்றி வணக்கம் DUM धरि DUM DUM நம்பிக்கை நீடா மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா அர்ஜுனா அர்ஜுனா தலைவனின் பிள்ளை நீயடா உன் குரலில் இரத்தம் கொதிக்குது நிதி நீ நிற்கும் தமிழன் முன் ரத்தத்தில் தீயட மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்த அந்த நிமிடம் தொடங்கி போல மக்களின் சத்தம் நீயடாளு மந்திரத்தில் தமிழ் புலியடாச்சினால் தேடும் முன்னெஞ்சில் எழுதப்பட்டது வாழ்க்கையோதான அதன் முனை மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான் உன்மேல் வந்த பழியடா அது வந்து பறந்தது தூசடா சத்தியம் சொன்னால் உலகம் வழி